Hello friends, welcome to Viji Thiags. Apartment Deepavali celebration அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க, நாங்கள் என்ன ட்ராமா இன்றைக்கி போட்டிருக்கோம், அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணன்றதையும் பார்க்கலாம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் லேட்டஸ்ட்டாக ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஒரு ட்ராமா பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வாரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு எல்லாம் டைரக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா கண்ணன் சார் தான். எல்லா டைலாக்கும் அவர் தான் எழுதியிருந்தார், மியூசிக்லேருந்து எடிட்டிங்லேருந்து. ஸோ அவர் என்ன எழுதி வச்சுருக்காரோ எல்லாமே நாங்கள் டப்பிங் பண்ணிவிட்டு செவன் டு நைன் ஈவினிங்க்கு மேலே சமையல் வேலை, ஆஃபீஸ்லேருந்து வர்றவங்க எல்லாரும் சேர்ந்து இதை பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் டெடிக்கேட்டடோடு தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம், ஏன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வரணும்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணது போக மீதி டைமில் ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. லக்ஷ்மி மேடம் ஆகட்டும், டெய்ஸி மேடம் ஆகட்டும், ஸ்மிதா மேடம், அடுத்தது உத்ரா மேடம், ஷிவ் சார், அடுத்தது குட்டியாக ரெண்டு குழந்தைங்க குரங்கு மாதிரி, எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணோம். அதற்கான ஒரு ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாருமே கிளாப் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இந்த ப்ராக்டிஸ் எப்படி பண்ணோம் அதற்கான வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயும் எப்படின்னு தெரியாது, ஆனால் ஒஎம்ஆரில் இருக்க எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு செலிப்ரேஷன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம். ஸ்டாலில் ஃபுட்டாகட்டும், அங்கே இருக்கிற குழந்தைகள் டான்ஸ் ஆடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு Deepavali celebration, Pongal celebration, Navaratri celebration, Vinayagar Chaturthi செலிப்ரேஷன்ட்டு நிறைய போட்டிருக்கேன். தீபாவளிக்கு அப்புறம் என்ன தீபாவளி செலிப்ரேஷன் பார்க்குறீங்களா? தீபாவளி டைமில் கொஞ்சம் மழையாக இருந்ததால் இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி செலிப்ரேஷன். எங்கள் வீட்டுக்கு வந்த இந்த மங்கி, நான் கிளிங்களுக்கு கொஞ்சம் பழம் கட் பண்ணி வைப்பேன். அந்த பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு எங்கள் பால்கனியில் ஒரு அட்டகாசம் பண்ணிடுச்சு. ஸோ அது வரும்போதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இதை எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இதை ஒரு கான்செப்டாக வச்சு நம்ம ஒரு கதை எழுதணுன்ட்டு கண்ணன் சார் பார்த்திங்கன்னா இதை பேஸ் பண்ணி எழுதியிருக்காரு. இது எதுக்குன்னா எல்லா உயிர்களும் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வாழறதுக்கு தகுதி இருக்குது. நமக்கு மட்டும் நினப்பு ஆறு அறிவு கொடுத்துருக்காங்க, நம்ம மட்டும்தான் வாழணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து வலியுறுத்தும் வகையில் இந்த கதை இருந்தது. இப்போ பார்க்குறீங்களே இந்த குரங்கு சாப்பிட்றதெல்லாம், இதெல்லாமே நான் எடுத்த வீடியோஸ் தான். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிஜமாகவே நடந்தது. எங்களுக்கு எல்லோரும் டெலிவரி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அந்த பேக்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்து இந்த குரங்கு கூட்டங்கள் சாப்பிட்டுடும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த கதை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபைனலாக என்னோடய வீடியோ தான் இதை கண்டுபிடிச்சதாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
நிறைய அங்கங்கே நான் வர இடத்துல மியூசிக் வர்றதால, காப்பிரைட் கிளைம் வர்றதால நான் மியூட் பண்ணியிருக்கேன். நான் இதில் Viji Thiags, இது என்னோடய யூடியூப் சேனலையே இவங்க போட்டு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. திருடர்கள் யாரும் வரலை, இந்த குரங்கு தான்ட்டு என்னோடய வீடியோவை நான் இப்போ காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேரு Viji Thiag. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்.
Hey, Viji Thiags, please, yeah. We are in the midst of a very, very important E G M. Please understand, yeah. To, we are trying to find out the culprit of various thefts that are happening in the J P O apartment. Please, please, I request you to understand, madam. Please. I will ask the resident to subscribe your channel later. This is not the time, yeah, Viji, please.
என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னென்ன வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கணும் லேட்டஸ்டா எல்லாத்தையும் பாருங்க. இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் எல்லாமே அந்த வீடியோ பார்க்கும்பொழுது ஒன் பை ஒன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும்.
Viji Thiags, I told you, please. Let's see your YouTube videos later. Please, Viji, that's enough now.
Ranga madam, அந்த ரிமோட் ஒரு நிமிஷம் கொடுங்க. அப்பதான் எல்லா பிரச்சனைக்கும் யார் காரணம் தெரியும் உங்களுக்கு.
Why, Viji? Why are you not understanding the situation?
Ranga madam, ரெண்டு நிமிஷம் அந்த ரிமோட்டை கொடுங்க. ரெண்டு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்றதால ஒண்ணும் ஆயிடாது. எல்லா பிரச்சனைக்கான சொல்யூஷன் இப்ப தெரியும் பாருங்க. கொடுங்க ரிமோட்டை. இவங்க தான் அந்த தெஃப்ட் பண்ணவங்க. கண்ணை நல்லா திறந்து பாருங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவங்க தான். எல்லார் மேலயும் பழி போடாதீங்க தேவையில்லாம.
அடப்பாவி, எல்லா வீட்லயும் திருடுனது இந்த குரங்கு கூட்டம் தானா?
Viji madam video பார்த்த பிறகுதான்ப்பா உண்மையே புரியுது.
देखा, मैंने कहा था ना, ब ब बंदर।
எத்திராஜ் காலேஜ் படிக்கும் பொழுது அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய ட்ராமாஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸோட. இருபத்தஞ்சி வருஷம் கழித்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் ட்ராமா பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் இங்கே இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நான் thanks சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனிதாபிமானம் சொல்லுவாங்க. அது என்ன மனிதாபிமானம்? குரங்காபிமானம், சிங்காபிமானம், புலி அபிமானம், நாய் அபிமானம், நரி அபிமானம் சொல்ல வேண்டியது தானே. மனிதனுக்கு ஆறறிவு இருக்கிறதால அந்த அபிமானம் அப்படின்ற வார்த்தையை மனிதனோட இணைத்து சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு கடவுள் நம்மளை ஆறறிவோட படைச்சிருக்காரு. மனிதாபிமானம் அப்படின்னும் போது எல்லா உயிர்களிடத்திலும் ஆறறிவு படைத்த நம்ம அன்பாக இருக்கணும். அதற்கான ஒரு அழகான வார்த்தை தான் மனிதாபிமானம். ஆனால் இங்கே மனிதாபிமானமாவது ஒன்றாவது எல்லாமே செத்து போச்சுன்னு தான் சொல்லணும்.
இந்த பூமி நமக்கானதுன்னுட்டு நம்மக்கிட்ட வர எல்லா விலங்குகளையும் சாவடிக்கிறோம். பயிர்களை பாழ் பண்ணுற குரங்குகளுக்கு விஷம் வச்சு எல்லாத்தையும் போட்டு புதைக்கிறது. மயில்கள் வந்து சாப்பிடுதுன்னுட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா தானியத்தில் விஷம் வச்சு நூற்றுக்கணக்கான மயில்கள் இறக்குது. கரண்ட் கம்பி வச்சுட்டு அதில் அந்த கரடிகள், யானைகள், நிறைய மிருகங்கள் அதுலேயும் சாகுது. இந்த மனிதனுக்கு என்ன எண்ணம்னா, இந்த ஒட்டுமொத்த பூமியை நமக்கு தான், மற்ற உயிர் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுதா சாவடிச்சிடணுன்னுட்டு. கடவுளும் பார்த்தாரு, சரி இவ்வளோ பெரிய மிருகம்லாம் உங்களுக்கு வேணாம், இத்தனோண்டு ஒரு வைரஸ் கிருமி போகுதுன்னு சொல்லிட்டு கொரோனா கிருமியை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அனுப்புனார். அதுக்கப்புறம் எல்லா மனிதர்களும் சுருண்டு போனாங்க. என்ன புரியுது உங்களுக்கு? இந்த உலகம் வந்து எல்லாருக்குமே சொந்தமானது தான். பெரிய பெரிய மிருகம் வந்து நம்மளை தாக்கணும்னு இல்லை, கண்ணுக்கே தெரியாத தத்துனோண்டு வந்து நம்மளை தாக்கிட்டு போச்சு பாருங்க. அதனால் நம்ம போய் எல்லா மிருகத்தை தாக்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் உண்டுன்னுவாங்க. அதை தான் நம்ம கொரோனா டைமில் பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் அள்ளி கொடுக்க வேணாம். நம்மக்கிட்ட இருக்க பறவைகள், இதை மாதிரி சின்ன சின்ன விலங்குகளுக்கு கொஞ்சமாக உணவுகள் நம்ம போகிற இடத்துல கொடுக்கலாம். பயிர்களை நாசம் பண்ணுது என்ன பண்ணுறது, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது என்ன பண்ணுறதுன்னும் போது அதோட உயிரை எடுக்காமல் அதை சாகடிக்காமல் என்ன தீர்வு அப்படின்ட்டு அறிவியல் பூர்வமாக ஆராய்ஞ்சு அதற்கான தீர்வை தான் பண்ணணும். எல்லா உயிரையும் சாவடிச்சுட்டு நம்ம மட்டும் வாழணும்னு நினச்சா இந்த பூமியில் நம்ம மட்டும்தான் இருப்போம், எந்த உயிரினமும் இருக்காதுன்னு நினைக்காதுங்க. ஒட்டுமொத்த நம்மளுமே இருக்க மாட்டோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அம்மா என்னடா ஒரே தத்துவமாக சொல்லுதேன்னு நினைப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக உக்காந்து யோசிச்சு பாருங்க. எல்லா உயிரினம் மாதிரி நம்மளும் ஒரு உயிரினம், நம்மளும் ஒரு மிருகம்தான். நம்மளும் வாழற இந்த இடம் ஃபுல்லாக எல்லாமே ஒரு காடாக இருந்த இடம். அந்த இடத்துல நம்ம ஃப்ளாட்டை கட்டி இருந்தோம்னா நம்ம பழைய இடத்துக்கு வரணும்னா அந்த மங்கி வந்துட்டு போகுது. எப்போ பார்த்தாலும் நம்ம சிட்டிக்குள்ளே இருந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா டெவலப் ஆகி செங்கல்பட்டு போச்சு, அடுத்தது திண்டிவனம் போச்சு. இப்போ போக போக அப்படியே பார்த்திங்கன்னா சிட்டி டெவலப் ஆகிட்டே போக போகுது. எல்லா காட்டு பக்கத்தில் ஃப்ளாட்டை கட்டினீங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஃப்ளாட்டுக்குள்ளே வராமல் வேறு எங்கே போகும்? அந்த கதையை மையப்படுத்தி தான் இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் கதை பண்ணியிருக்கோம். இந்த கதை பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய ப்ரோக்ராம் இருக்குது உங்களுக்காக. என்னோட ஒரு கருத்தை தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இதில் தவறான கருத்தும் இருக்கலாம், இல்லை நியாயமான கருத்தும் இருக்கலாம். தவறான கருத்துக்கள் எதனா இருக்கும்பொழுது கண்டிப்பாக சாரி. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய டான்ஸு, பாட்டு அப்படின்னுட்டு இன்னும் நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. ரெண்டு நாள் நடைபெற்ற இந்த ப்ரோக்ராமில் என்னென்ன அடுத்தடுத்து வருதுன்றதை பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசையாக இருக்குன்னும் போது Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ட்ராவல் விலாக் இருக்குது, அடுத்தது குக்கிங் இருக்குது. நிறைய வீடியோஸை பார்க்கணும் போது பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.